சீர்காழி அருகே நவக்கிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமும் நோய் தீர்க்கும் ஸ்தலமாக விளங்கி வரும் வைத்தீஸ்வரன் கோயிலில் தையல்நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாதர் சுவாமி அருள் பாலிக்கிறார். இங்கு தனி சன்னதியில் செல்வமுத்துக்குமார சுவாமி, அங்காரகன், தன்வந்திரி சுவாமிகள் காட்சி தருகின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் வருகை புரிந்தார். தொடர்ந்து சுவாமி, அம்மன், செல்வமுத்துக்குமார சுவாமி, அங்காரகன் ஆகிய சுவாமி சன்னதிகளில் வழிபாடு செய்தனர். பின்னணி பாடகர் வேல்முருகன் சுவாமி சன்னதிகள் முன்பு மனமுருகி பக்தி பாடல் பாடி வழிபாடு செய்தார். கோயிலுக்கு வருகை புரிந்திருந்த பக்தர்கள் பின்னணி பாடகர் வேல்முருகனுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.